என்னோட இறுதி பயணம் ஆரம்பமாக இருக்க வேண்டும் என்று நம்ம தல dhoni வந்துட்டு முக்கியமான ஸ்டேட்மெண்ட்டை வந்துட்டு பதிவு பண்ணியிருக்கிறதா ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. அதாவது இவர் வந்துட்டு எப்போதுமே ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்ட்ராட்டஜி உள்ளவர் தான், ஓகேவா? அந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஸ்ட்ராட்டஜி எடுத்திருக்காரு. பட் இந்த முடிவு கேட்டு மீதி இருக்கிற ipl ஒன்பது அணிகள் அலறி இருக்காங்க. அந்த தம்ப்நெயிலில் பார்த்த ரியாக்ஷன் தாங்க, மிரண்டிருக்காங்க. உண்மையிலேயே வந்துட்டு இப்படி ஒரு முடிவை எடுப்பார்னு யாருமே எதிர்பார்க்கல. M S Dhoni next year I P L twenty five twenty five mega auction complete ஆயிடுச்சுங்க. dhoniயை அன்கேப்டு பிளேயர் லிஸ்ட்டில் நாலு கோடிக்கு ரீட்டைன் பண்ணியிருந்தாங்க, ஓகேவா? அந்த நாலு கோடியை வந்துட்டு எளிதாக கடந்து போகாமல் டெஃபினட்டாக நம்ம உழைக்கணும், உண்மையான உழைப்பு போடணும்னு இப்போ தான் dhoni பிறக்க போகிறேன். அதாவது ஆரம்ப dhoniயை வந்துட்டு நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஆரம்பத்தில் நான் எந்த பேட்டிங் ஆர்டரில் இறங்கினோ, என்னை கங்குலி எங்கே இறக்கி விட்டாரோ அதே பிளேஸில் மீண்டும் என்னோட இறுதி பயணத்தில் இறங்குவேன் என்றும் dhoni சொல்லியிருக்காரு. மிரண்டு போயிட்டாங்க மற்ற டீம்லாம் வந்துட்டு. நினச்சி பாருங்களேன், dhoni ஒன் டவுனாக இறங்கும் போது தான் கங்குலி கேப்டனாக இருக்கும்போது நீ போய் விளாட்றா தங்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன் டவுனாக இறக்கி விட்டாருங்க. அதுக்கப்புறம் அடிச்சாரு நூற்றி எண்பத்தி மூணு தும்சம் பண்ணிட்டாரு, பிரிச்சுட்டாரு, ஓகேவா? ஒன் டவுனில் தான் அவரோட கெரியர் ஸ்டார்ட் ஆச்சு, பூஜ்ஜியத்தில் ஸ்டார்ட் ஆச்சு. அதுக்கப்புறம் பிரித்து விட்டாருன்னு வைங்களேன். கங்குலியோட ஓடிஐ ஹையஸ்ட் ஸ்கோரையே வந்துட்டு அதுக்கப்புறம் டச் பண்ணார், உங்கள் அனைவருக்குமே தெரியும். அதுக்கப்புறம் நம்ம தலை வந்துட்டு கேப்டன் ஆன பிறகு பேட்டிங் ஆர்டரை வந்துட்டு ஃபினிஷர் ரோலுக்கு மாற்றி மாற்றிட்டாரு. காரணம் என்னென்னா, ஒரு தலைவனுக்கு பொறுமை தேவை, ஓகேவா? அந்த ஆடுகளம் சூழலை புரிஞ்சு, மேட்ச் சுச்சுவேஷனை புரிஞ்சு அதுக்கப்புறம் வந்து சண்டை செய்யணும், ஓகேவா? முதல் வந்துட்டு சிப்பாய் வருவாங்க, அதுக்கப்புறம் நைட்டு வருவாங்க, அதாவது நைட்னா குதிரை ரூக் அனுப்பி விடுவார். இப்படி ஒவ்வொருத்தவங்களையா போய் சண்டை பண்ண சொல்லுவாருங்க. கடைசியில் வந்துட்டு செஸ்ஸில் வந்துட்டு ராணி தான் கிங்கு, ராணியை வந்து விளையாடுவார், ஓகேவா? அதுதான் எம்எஸ் dhoni ஃபினிஷும் பண்ணி கொடுப்பாருங்க. அந்த ரீசனால் மட்டுமே ஆல் the world கேப்டன்கள்லேயே நம்பர் ஒன் ஸ்ட்ராட்டஜி கேப்டன்னா நம்ம எம்எஸ் dhoni தாங்க. அவருக்கு நிகர் அவர் தான். அதை ரிக்கி பாண்டிங்கே மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா பாருங்க. ஆஸ்திரேலியா சாம்ராஜ்யத்தை அழிச்சவர் வந்துட்டு dhoni தாங்க. dhoni கேப்டன்சி பண்ண பிறகு தான் ஆஸ்திரேலியாலாம் அக்குச்சுக்கா போனாங்க, காணாமல் போயிட்டாங்க என்று சொல்லலாம். அதுவரை அவங்க தான் ஆதிக்கம் செலுத்திக்கிட்டு இருந்தாங்க cricket இல், ஓகேவா? அப்படி ஒரு சாம்ராஜ்யத்தையே அழிச்ச பெருமை நம்ம மகிக்கிட்ட தான் இருக்குது என்பது குறிப்பிடத்தக்கது. இப்போ அவர் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, ipl டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்துட்டு நான் ஒன் டவுன் ஆர்டரில் தான் இறங்க போகிறேன் அண்டு ரணகளை படுத்த போகிறாரு. ஏன்னா கீப்பர் பணி வந்துட்டு ருத்ராஜ் கைக்வாட்டுக்கு போகுது, ஓகேவா? முழு பொறுப்பையும் அங்கே கொடுத்துட்டாரு. இவருக்கு வேலை இவருக்கு வேற பணி ஒர்க் பண்ணுறதுக்கு பணி கிடையாது. அதனால வந்துட்டு ஃப்ரீடமாக, அதாவது விடைபெறும் நேரத்தில் தனக்கு என்ன தோணுதோ அதுபடி களத்தில் இறங்கி விளையாண்டுட்டு போகிறேன். பழைய dhoniயை வந்துட்டு விண்டேஜ் dhoniயை வந்துட்டு நீங்கள் பார்க்கலாம். எல்லோ ஃபேன்ஸ் அனைவருக்கும் ஒரு மிகப்பெரிய விருந்து காத்திருக்கிறது என்றும், நமக்கு விருந்து காத்திரு காத்திருக்குங்க, dhoniக்கு விருந்தாக போகிறாங்க மீதி இருக்கிற ஒன்பது எதிரணிகள் என்பது குறிப்பிடத்தக்கது. பட் இது ஒவ்வொரு csk ஃபேன்ஸுக்கும் ட்ரீம் என்றே சொல்லலாம், ஓகேவா? அந்த ட்ரீம் வந்துட்டு நம்ம காது ஜவ்வு டெசிபிள் சவுண்டில் வந்துட்டு கிளிய போது ரத்தம் ஊற்ற போகிறது என்றே சொல்லாங்க. ஏன்னா அவர் எப்பயாவது வரும்போதே அவ்வளோ சவுண்டு விடுவாங்க. பட் இப்போ ஒன் டவுனில் இறங்கும்போது அது அதுவும் கடைசி விடைபெறும் நேரத்தில் வந்துட்டு இறங்கும்போது அது வேறு லெவல் சியராக இருக்கும் என்றே சொல்லலாம். அதை பார்க்க எத்தனை ஃபேன்ஸ் வந்துட்டு செம்ம வெயிட்டிங்கில் இருக்கீங்க. சேம் டைம் வந்து சேம் டைம் வந்துட்டு எல்லாத்துக்குமே ஆரம்பம் தாங்க முடிவாக இருக்கும். ஆனால் இவருக்கு முடிவு ஆரம்பமாக போகிறது என்றே சொல்லலாம்.